SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி. இந்த நல்ல நாள்ல 12 ராசிக்கும் உள்ள பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஸோ நவராத்திரி நமக்கு ரொம்ப சிறப்பா முடிஞ்சிடுச்சு. நவராத்திரி முடிஞ்ச கையோட சந்திரன் மகர ராசியிலே இருந்தாலும் இன்னைக்கு ஏகாதசி திதியோட நம்ம இந்த நாளை தொடங்குறோம். பெருமாளின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இந்த புரட்டாசி மாதத்துல நாம அனுபவிக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். அதுவும் குறிப்பா வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்களுக்கு லாபத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்னைக்கு புதிய ஆரம்பங்கள் இல்லப்பா வியாபார விஸ்தரிப்பு, கூட்டு தொழில் முயற்சி, இது எல்லாத்துலயுமே அவங்க வெற்றி தருவாங்க. மேஷத்துல இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்திலையும் இடமாற்றங்கள் அல்லது இவர்களுக்கு இருக்கக்கூடிய உயர் பதவிகள், உயர் பதவிகளுக்கான இடமாற்றங்கள், இது எல்லாமே இன்னைக்கு சாதக பலனையை இவர்களுக்கு கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். ஏகாதசி தினமான இன்று பெருமாளை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் 4ஆம் இடத்தில் இருப்பது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பல வெற்றிகளை தரும். வீடு வாங்குவது, விற்பது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. எதிர்பார்த்த கடன் வசதிகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை இன்று சென்று பேசுவது உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பணப்புழக்கங்கள் அதிகமாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சின்ன மனக்குழப்பங்கள் அல்லது குடும்பத்தில் சின்ன சின்ன மனவேதனைகளை கொடுத்தாலும் நாளின் இறுதி வெற்றியை தரும். 6 குடைய செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று தன லாபங்கள் உண்டு. லாபகாரகன் செவ்வாயும் 5ஆம் இடத்தில் புதனுடன் இருப்பதனால் நல்ல ஒரு லட்சுமிகரமான யோகங்கள் அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று குபேரனை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. ராசிநாதன் சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை இன்று பெறலாம். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இனி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். ராசியில் கேது மற்றும் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் சந்திரன். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சில முக்கியமான தருணங்கள் இன்று இருக்கலாம். இது சுப செலவுகளாகவே இருக்கும். திருமண விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனநிறைவு நாளாக அமையும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல பெருமைகள் சேரும். மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருப்பதனால் சில சமயங்களில் உங்களுக்கு தூக்கமின்மையினால் அவதிப்படலாம். இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் கருடனை வணங்கி பெருமாளையும் வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் புதிய தொழில் முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புகளை கொடுப்பார்கள். நீங்கள் வேலைக்கு விண்ணப்பம் செய்வதோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பதோ இன்றைய நாளில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியான இன்று பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஆலய தரிசனங்கள் மற்றும் இன்று ஏகாதசி விரதங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இல்லை. 7ஆம் இடத்தில் குரு பகவானும் 8ஆம் இடத்திற்கான சந்திர பகவானும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான கிரகங்களாக அமைகிறார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளிலும் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சோர்வு இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு மன சோர்வு இல்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு வரவு செலவுகள் அதிகமாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு வரக்கூடிய வரவு மற்றும் செய்யக்கூடிய செலவுகள் இரண்டுமே இன்று அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மனதில் சில நெருடல்களும் இருக்கலாம். இன்று ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளையும் தாயாரையும் வணங்க இன்று பண சிக்கல்கள் தீரலாம். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இன்று ஒத்தி வைப்பது நல்லது.